வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் கர்மா ஜோதிடர் செல்வம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியன் கர்மாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூரியன் கர்மா அப்படிங்கிறது மேச ராசியில் அஸ்வினி அப்படிங்கிற நட்சத்திரமும், கடகராசியில் ஆயில்யம் அப்படிங்கிற நட்சத்திரமும், விருச்சிக ராசியில் அனுஷம் அப்படிங்கிற நட்சத்திரமும், கும்பம் மற்றும் மீனத்தில் இருக்கிற பூரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரமும் சூரியன் கர்மாவோட தொடர்புடைய, அதாவது சூரியன் கர்மாவை வெளிப்படுத்தக்கூடிய சூரியன் மரபணு தொடர்பு கொண்ட நட்சத்திரங்கள். இப்போ நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அஸ்வினி அப்படிங்கிற நட்சத்திரம், ஆயில்யம் அப்படிங்கிற நட்சத்திரம், அனுஷங்கிற நட்சத்திரம், பூரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரம், இது ஒவ்வொன்றுக்கும் சம்பந்தமே இல்லாதது. இது கேதுவுடைய நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம், இது சனியுடைய நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். இந்த நான்கு வெவ்வேறு நட்சத்திரங்கள் சூரியன் கர்மாவோட எவ்வாறு தொடர்பு கொள்கிறது, இது எப்படி சூரியன் கர்மாவை வச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அஸ்வினி அப்படிங்கிறது கேதுவினுடைய நட்சத்திரம். இங்கே மேஷ லக்னம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. பொதுவாக இந்த சூரியன் கர்மாவை நம்ம எப்படி எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சூரியன் கர்மா இருக்குல்ல, இந்த சூரியன் கர்மாவை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் ஒரு கிரகம் இருக்குல்ல, அந்த கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேது பகவான். கேது அப்படிங்கிற கிரகம் தான் இந்த நான்கு நட்சத்திரங்கள் வழியாகவும் சூரியனுடைய கர்மாவை தாங்கிட்டு இருக்கிற கிரகம் எது? இந்த கேதுங்கிற கிரகம். இந்த கேதுங்கிற கிரகம் உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல, எந்த ராசியில, எந்த கிரகங்களோட போய் சேர்ந்திருந்தாலும் அந்த கிரகத்துக்கும் சரி அந்த பாவத்துக்கும் சரி சூரியனுடைய கர்மாவை வெளிப்படுத்துவார். சரிங்களா? சரி, கிரகம் ஒன்று இருக்கு, கிரகம் சூரியன் கர்மாவை வெளிப்படுத்துது. சரி, இந்த 12 ராசிகள்ல எந்த ராசியில சூரியனுடைய கர்மா 24 மணி நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மீனம் அப்படிங்கிற பாவம். இது காலபுருஷனுக்கு 12வது வீடு. மேஷ லக்னத்தில் இருக்கிறாங்க ஒருத்தவங்க அப்படின்னா இந்த மேஷ லக்னத்துக்கு டிஃபால்ட்டாக 12ஆம் பாவம் எது? மீனம் அப்படிங்கிறது. இப்போ இந்த 12ஆம் அதிபதி யாரு? குரு பகவான்.
சரிதானே? இப்போது மேஷ லக்னத்துக்கு 12ஆம் பாவம் மீனம். அந்த மீனத்திலேயே என்ன இருக்குன்னா சூரியனுடைய கர்மா எந்நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போது மேஷ லக்னக்காரங்களுக்கு 12ஆம் பாவமாக மீனமே வருது. அந்த மீனம்ங்கிற பாவம் எப்பொழுதுமே சூரியன் கர்மாவை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போது பாவம் எது? மீனம். மீனம் அப்படிங்கிற ராசி எந்நேரமும் சூரியனுடைய கர்மாவை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இது காலபுருஷனுக்கு 12ஆம் பாவமா? அப்போது இந்த 12ஆம் பாவம் அப்படிங்கிறதும் சூரியனுடைய கர்மாவை எந்நேரமும் கொடுத்துக்கிட்டே இருக்கிற பாவம். அப்போது இந்த மேஷ லக்னத்துக்கு இது 12ஆம் பாவம் அப்படின்னா ரிஷபத்துக்கு 12ஆம் பாவம் எது? மேஷம் இல்லைங்களா? அப்போது இந்த 12ஆம் பாவமாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் எது வருதோ அந்த ராசி சூரியனுடைய கர்மாவை கொடுக்கக்கூடிய ராசி. அப்போது அந்த 12ஆம் பாவத்தில் ஒரு கிரகம் போய் உட்காருது அப்படின்னாலும், இல்லை லக்னம் போய் உட்காருது அப்படின்னாலும், லக்னாதிபதி போய் அங்கே உட்கார்றாரு அப்படின்னாலும் அந்த 12ஆம் பாவம் என்னாகும்? சூரியனுடைய கர்மாவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, நட்சத்திரங்களை பார்த்தாச்சு, கிரகம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு, எந்த ராசி சூரியனுடைய கர்மாவை கொடுக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு, எந்த பாவம் சூரியனுடைய கர்மாவை கொடுக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. சரிங்க சார், இந்த விஷயங்கள் மூலியமா சூரியன் கர்மா நமக்கு என்ன செய்யும் அப்படின்றது இருக்கு இல்லையா? இப்போ சூரியன் அப்படிங்கிறது யாரு? நம்மளுடைய தகப்பனுக்கு காரகன், தந்தைக்கு காரகன், அரசாங்கத்துக்கு காரகன், மருத்துவத்துக்கு காரகன். இது மூணு மெயின் திங். ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் மருத்துவம் சார்ந்து படிக்கிறதுக்கு கேட்குறாரு. கேள்வி நம்பர் 1, மருத்துவம் சார்ந்து ஒருத்தர் படிக்க போறாரு, இல்லை மருத்துவத்துறைக்குள்ள ஒருத்தர் போகணும்னு விருப்பப்படுறாரு அப்படின்னா அவருக்கு மெயினாக இருக்க வேண்டிய கர்மா என்ன? சூரியன் கர்மா. இந்த சூரியன் கர்மா எந்த அளவுக்கு அவருக்கு வீரியம் மிக்கதாக இருக்குது, அளவுகளை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு மருத்துவத்துறையை சார்ந்து போகிறதுக்கு பிரகாசமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த மருத்துவத்துறைக்குள்ள ஒருத்தர் போகணும் அப்படின்னா அவரோட லக்னம் இந்த 4 நட்சத்திரங்களுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது லக்னாதிபதி இந்த 3 பாவத்துக்குள்ள இருக்கணும். லக்னாதிபதி கூட கேதுவோ, லக்ன அதிபதி கூட கேது பகவானோ, அல்லது 12ஆம் அதிபதியோ, இல்லது இந்த லக்ன அதிபதி மீனத்தில் இருக்கிறதோ, சரிங்களா? லக்னாதிபதி கூட கேது இருக்கிறது, லக்னாதிபதி 12ல் போயிருக்கிறது, லக்னாதிபதி மீனத்தில் இருக்கிறது, இல்லை லக்ன அதிபதி இந்த 4 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரங்களில் இருக்கிறது, லக்னாதிபதிகள் கர்ம நட்சத்திரங்கள்ல இருக்கிறது. ஓகேவா? லக்னாதிபதி கர்ம நட்சத்திரங்களோட இருக்கிறது. மூணாவது கேட்டகரி, இந்த மூணாவது கேட்டகரி என்னன்னா, நமக்கு பொதுவாக ராசியை பார்ப்போம் இல்லைங்களா? இந்த ராசி சந்திரன் வந்து மீன ராசியிலையோ அல்லது இந்த 4 நட்சத்திரங்கள்லையோ, 4 நட்சத்திரங்கள்லையோ, இந்த கர்ம நட்சத்திரங்கள், இந்த சூரியன் கர்ம நட்சத்திரங்கள்ல சந்திரன் வந்து அங்கே இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கும் சூரியனுடைய கர்மா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போது இந்த மருத்துவத்துறைக்குள்ளே போகிறதுக்கு ஒரு ஜாதகத்தில் சூரியன் கர்மா எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடணும். லக்னம் வந்து இந்த 4 நட்சத்திரங்களில் விழுந்தாலும் சரி, இல்லை மீன ராசியில் லக்னம் இருந்தாலும் சரி, அல்லது லக்னாதிபதி மீன ராசியில் இருந்தாலும் சரி, 12ஆம் அதிபதியோடு இருந்தாலும் சரி, இந்த கர்ம நட்சத்திரங்களில் லக்னாதிபதி போய் நின்னாலும் சரி, மூணாவது சந்திரன் இந்த மீனத்தில் இருந்தாலும் சரி, இந்த 4 நட்சத்திரங்கள் கூட இருந்தாலும் சரி, இல்லை சந்திரனும் கேதுவும், இல்லைன்னா சந்திரனும் 12ஆம் அதிபதியும், இவங்களுக்குள்ள இந்த காம்பினேஷன் வருது அப்படின்னா இவருக்கு சூரியனுடைய கர்மா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த காம்பினேஷன்லாம் இந்த 3 விஷயமும் சம்மந்தப்படுது அப்படின்னா இவருக்கு சூரியனுடைய கர்மா அதிகமாக இருக்குது, மருத்துவத்துறைக்குள்ளே போகிறதுக்கு இவருக்கு பிரகாசமாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு அர்த்தம். அடுத்ததா இந்த மருத்துவத்துறை இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இந்த மருத்துவத்துறையில் போய் ஒரு ஷைன் பண்ணுவாரா? அதை படிக்கணும் இல்லையா? படிக்கணும், அதை வந்து அடுத்தது ஆராய்ச்சி பண்ணணும், அதை ஒரு தொழிலாக எடுத்து பண்ணணும். அப்படிங்கிறப்ப வேலைக்கான கிரகம் காரக கிரகம் பாவம் எது? 6ஆம் பாவம். தொழிலுக்கானது 10ஆம் பாவம். இப்போ இந்த 6 10 இந்த 3 விஷயத்தோடையும் சம்மந்தப்படணும். லக்னமோ லக்னாதிபதியோ சந்திரனோ இவங்க இந்த 6ஆம் பாவத்துக்கூடியும் 10ஆம் பாவத்துக்கூடியும் சம்மந்தப்படுறாங்க. இந்த லக்னாதிபதி 6ல் 10ல் இந்த காம்பினேஷனோட இருக்கிறது இல்லைங்களா? இல்லை இந்த 6ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் லக்னத்தில் இருக்கிறது, ஓகேவா? இல்லை இவங்க 3 பேரும் சேர்ந்து மீனத்தில் இருக்கிறது.
இல்லை 3 பேரும் சேர்ந்து 12ஆம் அதிபதி கூட இருக்கிறது, இல்லைன்னா இவங்க 3 பேரும் சேர்ந்து கேதுவோடு இருக்கிறது. இப்போ இந்த காம்பினேஷன் வந்துருச்சு, 6ஆம் பாவத்து கூடயும் 10ஆம் பாவத்து கூடயும் சம்மந்தப்படுது அப்படின்னா இவங்க தாராளமாக மருத்துவத்துறைக்குள்ளே போகலாம். மருத்துவத்துறையில் எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா? உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாத்துக்கும் தனித்தனியாக இருக்குது. அப்போது அந்த தனித்தனியான மருத்துவத்துக்கு பார்க்குறப்ப தான் இந்த 6ஆம் அதிபதி யார், 10ஆம் அதிபதி யார், இவங்களுடைய காரகம் என்ன, லக்னாதிபதி எந்த காரகத்தோட வலுவாக இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் ஆய்வு பண்ணும்போது தான் இந்த ஜாதகர் மருத்துவத்துறையில் எது சார்ந்து போவார் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இவருக்கு மருத்துவத்துறைக்குள்ளே போகிறதுக்கான அனுமதி இருக்குது. இவங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்குலாம் ஈஸியாக மருத்துவத்துறை வந்து கிளிக் ஆகும். மற்றவங்க போய் மாங்க மாங்கன்னு நீட் எக்ஸாம் எழுதுறது, அதுக்கு கோச்சிங் சேர்றது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த காம்பினேஷன் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிட்டோம்னா மருத்துவத்துறைக்கு நம்ம போகலாமா வேணாமா, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதே காம்பினேஷன் தான் பாக்கி எல்லாத்துக்குமே. அரசாங்கத்துக்கு போகிறாங்களா, மருத்துவத்துக்கு போகிறாங்களா, அரசியல்வாதிலாம் யார்? அரசியல்வாதியும் சூரியன் தானே. அரசியல் அரசியல் இது எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் தான். புரியுதுங்களா? அப்போ அரசியலுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா இதே காம்பினேஷன் தான். ஆனால் அரசியலுக்கு போகிறப்ப இன்னொன்று என்ன தேவைப்படும் நமக்கு? பொதுமக்களுடைய ஆதரவு தேவைப்படும் இல்லையா? அரசியலுக்குள்ள ஒருத்தர் போகணும், சூரியன் கர்மா வந்துருச்சு, அவர் அரசியலுக்கு போகலாம். ஆனால் அரசியலில் போய் சைன் பண்ணணும் இல்லையா? அரசியலில் போய் சைன் பண்ணணும், அரசியலில் ஜெயிக்கணும் அப்படின்னா அவருக்கு 7ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் சம்மந்தப்படும். 11 ஏன் இங்கே போட்டிருக்கோம் தெரியுங்களா? 11 அப்படிங்கிறது நமக்கு லாபஸ்தானம், 7 அப்படிங்கிறது சமூகம். அப்போது இந்த 7ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு கர்மாவை கொடுக்கும், இந்த 11ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு கர்மாவை கொடுக்கும். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஏன்னா ஒரே டைமில் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்போது மருத்துவத்துறைக்கு போகிறதுக்கு என்ன காம்பினேஷன் வரும், என்ன மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணும், இந்த காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் மருத்துவத்துறைக்குள்ளே போகிறதுக்கான அனுமதி இருக்குது. சார் எனக்கு இந்த காம்பினேஷன் இருக்குது, நான் வந்து டாக்டர் ஆகிடுவேனா அப்படின்னு கேட்டால் யாரும் உங்களை வம்படியாக அழைச்சிட்டு போய் வாப்பா டாக்டர் படிப்பா அப்படின்னா யாரும் அழைச்சிட்டு போக மாட்டாங்க. இதில் நம்மளுடைய முயற்சி எவ்வளோ தூரம் இருக்குது, நாம் அதுக்காக எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோம், அதுக்காக நாம் தயாராக ஆகிட்டோமா, நாம் தயாராக இருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் யார் கையில் இருக்குது?
உங்கள் கையில் தான் இருக்குது. என் கையிலையும் இல்லை, கடவுள் கையிலையும் இல்லை. இதுக்கு நான் போகணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா அதுக்கான திறமைகளை வளர்த்துக்க வேண்டியது யாருடைய கடமை? என்னுடைய கடமை. இப்போ நான் வந்து மருத்துவத்துறைகளை போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன்னா எனக்கு இந்த காம்பினேஷன் இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் இல்லையா? அப்போது இதுக்காக முயற்சிகள், திறமைகள் யார் வளர்த்துக்கணும்? நான் தான் வளர்த்துக்கணும். எனக்காக யாரும் வளர்த்துக்க மாட்டாங்க, எனக்காக யாரும் மெனக்கட மாட்டாங்க. நான் தான் டாக்டர் படிக்கணும், அதுக்கான திறமைகளை நான் தான் வளர்த்துக்கணும் இல்லையா? இதுதான் ஒரு ஃபண்டமெண்டல்ஸ், இதுதான் ஒரு பேசிக். இதே மாதிரி தான் மற்ற எல்லா விஷயத்துக்குமே. அப்போது நமக்கு கடவுளாலேயோ இல்லை நம்முடைய முன்ஜென்ம கர்மாவிலேயோ உனக்கு இது விதிக்கப்பட்டிருக்கு, அதை எடுத்துக்கிறதோ எடுத்துக்காததோ யாருடைய கையில் இருக்குது? அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. சரிங்களா? வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் இன்னும் எக்கச்சக்கமான வழிகள் இருக்குது. இது மரபணு ஜோதிடம், கர்மா ஜோதிடம் நம்ம பார்க்குறது, பாரம்பரிய ஜோதிடங்கள் இருக்குது, பாகைப்படி ஜோதிடம் இருக்குது, இன்னும் எக்கச்சக்கமான முறைகள் இருக்குது. நீங்கள் தான் பார்த்துருப்பீங்களா யூடியூப்பில் எக்கச்சக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் கடைசியாக போய் எழுதி முடிச்சுட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்போம் பார்த்தீங்களா? அந்த ஃபுல் ஸ்டாப் எப்போ நமக்கு தெளிவாக தெரியும் அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம உணரும் போது தான் தெரியும். நமக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு, எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவெடுக்கிற உரிமை யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கிட்டையும் தான் இருக்குது. அவன் தான் முடிவு பண்ணணும், எனக்கு இது வேணும் எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுற உரிமை யாருக்கிட்ட கடவுள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா என் முடிவை நான் எடுக்கிற மாதிரி உங்கள் முடிவை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க உங்கள் கையில் கொடுத்துட்டாரு. சரிங்களா? வீடியோ தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.